தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் இன்றுடன் நிறைவு. விண்ணப்பிக்காதவர்கள் பெயர்கள் நீக்கப்பட வாய்ப்பு. காற்று மாசு நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் டெல்லிக்குள் டீசல் ஊர்திகள் நுழைய தடை. கட்டுமான பணிகளுக்கும் கட்டுப்பாடு. விண்வெளி ஆராய்ச்சிக்கான சந்திரயான் 4 மற்றும் 5 திட்டங்களுக்கு நடுவண் அரசு ஒப்புதல். இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். உடல்நலக்குறைவு காரணமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் நல்லக்கண்ணு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதி. அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக்குழு ஆலோசனைக் கூட்டம் வரும் 23ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் என ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 2326 கன அடியாக சரிவு. பாசனத்திற்கு நீர் திறக்கப்படுவதால் நீர்மட்டம் 115.08 அடியாக குறைவு. சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெறுவதற்கான கெடு இன்றுடன் நிறைவு. வீடு வீடாக சென்று ஆய்வு நடத்த மாநகராட்சி திட்டம். திருச்செந்தூர் முருகன் கோவில் அருகே கடற்கரையில் திடீரென கடலரிப்பு ஏற்பட்டு பெரும் பள்ளம் உருவானதால் பொதுமக்கள் அச்சம். நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் முதலமைச்சர் கனவுடன் வலம் வருவதாக நடிகர் விஜய் மீது அமைச்சர் KN Nehru மறைமுக விமர்சனம். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்ட கொப்பரை இறக்கப்படும் நிலையில் மலையில் உள்ள செடிகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்ததால் பரபரப்பு.